தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் சரத் பொன்சேகா பூரண குணமடைந்துள்ளார் என அவருக்கு சிகிச்சை அளிக்கும் விசேட வைத்திய நிபுணர் வஜ்ர தென்னகோன் தீர்மானிக்கும் வரை அவர் தொடர்ந்தும் அந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற இடமளிக்கப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. உயர்நீதிமன்றத்தின் ஐவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளது. வெள்ளைக்கொடி விவகார வழக்கின் சிறை தண்டனைக்கு எதிராக சரத் பொன்சேகா மேன்முறையீடு தாக்கல் செய்துள்ளதை அடுத்து அவரின் முழுமையான சட்ட அதிகாரங்கள் உயர் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதால் இந்த தீர்மானத்துக்கு வந்துள்ளதாகவும் பிரதம நீதியரசர் தெரிவித்தார்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நுரையீரல் நோயாளர்களுக்கு என தனியான பிரிவு இல்லை என்பதால் அங்கு அனுமதிக்கப்படுவதால் பொன்சேகா உரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படும் என்று சட்டத்தரணி நளின் லதுவஹெட்டி நீதிமன்றத்தில் கூறினார். இதன் பிரகாரம் நீதிமன்ற அறிவித்தலுக்கு அமைய சொலிசிட்டர் ஜெனரல் பாலித பெர்னாண்டோ சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் ரவீந்திர ரூபேருவுடன் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நுரையீரல் நோயாளர்களுக்கு என தனியான பிரிவு இல்லை என நீதிமன்றத்தில் அறிவித்தார். இதனையடுத்து இருதரப்பு சட்டத்தரணிகளாலும் முன்னெடுக்கப்பட்ட வாதங்களை ஆராய்ந்த பின்னரே இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக பிரதம நீதியரசர் கலாநிதி ஷிரானி பண்டாரநாயக்க குறிப்பிட்டார். சரத் பொன்சேகாவை சாதாரண ஒரு சிறை கைதியாக கருத முடியாது என்று வாதத்தை ஆரம்பித்து பொன்சேகா சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நளின் லதுவஹெட்டி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதன்போது முன்னாள் ராணுவ தளபதி மீது தாம் மிகுந்த மதிப்பு வைத்துள்ளதாக தெரிவித்து சொலிசிட்டர் ஜெனரல் பாலித பெர்னாண்டோ தமது தரப்பு வாதங்களை முன்வைத்தார். சரத் பொன்சேகா நாட்டுக்காக எந்தவித சேவையும் ஆற்றவில்லை என்று எவரேனும் கூறுவாராயின் தான் அந்த கூற்றுடன் இணங்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எனினும் சட்ட ரீதியான விடயங்களுக்கு மாத்திரமே தனது வாதங்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவர் சிறைச்சாலைக்குள் சிகிச்சை பெற முடியாவிட்டால் சட்டத்தின் பிரகாரம் அவர் அரசு வைத்தியசாலையிலேயே அனுமதிக்கப்பட வேண்டும் என்று சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். அனைத்து சிறை கைதிகளும் சமமான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்றும் பொன்சேகா தொடர்பில் அந்த விதிமுறையை மீற முடியாது எனவும் அவர் கூறினார். அவ்வாறாயின் எதிர்காலத்தில் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்படும் பெரும்பாலானவர்கள் இதனை முன்மாதிரியாக கொள்வார்கள் என்றும் சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்தில் மேலும் தெரிவித்தார்.
ඉතින් අද මට ගොඩාක්ම සතුටු දවසක්, ඒ වගේම සැනසුම් සුසුමක් හෙලන්න පුළුවන් වෙච්ච දවසක්. මම ඒක අගය කරනවා අධිකරණයට.
එතුමා වෙනුවෙන් ඇප ලබා ගැනීම සඳහා
அவருக்கு பிணை வழங்குமாறு கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது நாட்டுக்காக பாரிய சேவையாற்றிய இன்னும் நாம் நிம்மதியாக உறங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த ராணுவ வீரருக்காக சிவில் சமூகத்தின் பிரஜை என்ற வகையில் அவர் செய்த சேவையை கௌரவித்து அவருக்கு மிக விரைவில் பிணை வழங்கப்படும் என நாம் நம்புகிறோம்.
එතුමාගේ කරපු සේවය අගය කරලා එතුමාට ඉතා ඉක්මනින් ඇප ලබා ගැනීමට හැකියාව කියලාත් අපි විශ්වාස කරනවා.
ඇත්ත වශයෙන්ම කතා කරනවා නම් මනුස්සකම රජයන රටක එතුමාගේ සෞඛ්‍ය තත්ත්වය පිළිබඳව ප්‍රශ්නයක් අපි නීතිමය ක්‍රියාදාමයක් සඳහා උසාවියට ගෙන ආ යුතු කාරණාවක් නෙවෙයි. වසර තුනහමාරක් මුළුල්ලේ මේ රට පිළිගත්ත මේ නින්දිත කොටු ත්‍රස්තවාදය සහ මුලින්ම මුලින් මේ වීර නායකයෙකු ලබා දුන් සෞඛ්‍ය පෙරහැර මනුස්සකමේ නාමයෙන් හොඳ සෞඛ්‍ය සම්පන්න ජන ජීවිතයක් අත්පත් කර දීම සඳහා අදාළ වෛද්‍ය ප්‍රතිකාර ක්‍රියාත්මක කිරීමේ සියලුම පහසුකම් කොන්දේසි විරහිත වෛද්‍ය උපදෙස් මත පමණක් ක්‍රියාත්මක කිරීමේ ඒ ඉතාමත්ම සර්වසාධාරණ නියෝගය ලබා දුන් අද දවසේ අද මමත් අපි සියලු දෙනත් ලක්වාසී ජනතාවත් මනුස්සකම ජයග්‍රහණය කරපු දවසක් හැටියට අද අපි සතුටු වෙනවා.
மனிதாபிமானம் மேலோங்கியுள்ள நாடொன்றில் அவரின் உடல் நலன் தொடர்பிலான பிரச்சனையை நாம் சட்ட நடவடிக்கைக்காக நீதிமன்றத்தில் முன்வைக்க வேண்டிய காரணமாக அமையாது. 3 தசாப்தங்களாக நாட்டை அழிவுக்குள் தள்ளிய கொடூரமான பயங்கரவாதத்தை தோற்கடிப்பதற்கு தலைமைத்துவம் வழங்கியவர். சிறந்த ஆரோக்கியத்துடன் அவரை வாழ வைப்பதற்காக குறித்த வைத்திய சிகிச்சைகளை முன்னெடுத்தல், நிபந்தனைகளற்ற அனைத்து வசதிகளையும் வைத்திய ஆலோசனைகளையும் முன்னெடுப்பதற்கு உத்தரவு வழங்கப்பட்ட இன்றைய தினம் இலங்கையரான நாம் அனைவரும் மனிதாபிமானம் வெற்றி பெற்ற தினமாக மகிழ்ச்சி அடைகிறோம்.